கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக எரேமியாவின் புத்தகம் 7வது அதிகாரம் வசனம் 11 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயம் உங்கள் பார்வைக்கு கள்ளர் குகையாயிற்றோ? இதை நானும் இதை கண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். என் பிரியமான தேவனுடைய ஜனமே, ஒரு அருமையான வசனத்தை, ஜீவ வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம். என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயம் உங்கள் பார்வைக்கு கள்ளர் குகையாயிற்றோ? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிந்தித்து பாருங்கள். நீ செல்லக்கூடிய ஆலயம் உங்கள் பார்வைக்கு எப்படி தெரிகிறது? அது ஒரு பரிசுத்த ஆலயமாய் தெரிகிறதா உங்கள் பார்வைக்கு? அல்லது ஒரு கள்ளர் குகையாக, வியாபார ஸ்தலமாக அது காணப்படுகிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். அநேக திருச்சபைகளை நாம் பார்க்கிறோம். பதவி சண்டைகள், பலவிதமான பிரச்சனைகள், நிறைய காரியங்கள் சொல்லலாம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆலயத்தை அவமாக்குகிறார்கள். பிரியமான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு உங்கள் பார்வைக்கு நீ செல்லக்கூடிய ஆலயம் எப்படி காணப்படுகிறது? இங்கே அழுத்தமாய் ஆணித்தரமாய் சொல்கிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயம், நீ செல்லக்கூடிய ஆலயம் எப்படிப்பட்ட ஆலயம்? இது அநேக உணர்வு கிடையாது. இந்த ஆண்டுடைய நாமம் தரிக்கப்பட்ட என் ஆலயம் என்று தேவன் சொல்கிறார். சும்மா இல்லை பிரியமானவர்களே, ஆண்டுடைய ஆலயம் தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தி சம்மதித்த சபைதான், ஆலயம்தான் நானும் நீங்களும் செல்லக்கூடிய ஆலயம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.
நேற்று சொன்னேன், ஆலயத்தை அலட்சியம் பண்ணக்கூடாது, அலட்சியமாய் நினைக்கக்கூடாது. ஆண்டுடைய நாமம் தரிக்கப்பட்ட ஆலயம். என்னால் உங்களால் அந்த ஆலயத்திலே ஆண்டுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். என்னால் உங்களால் அங்கே தூசிக்கப்படக்கூடாது. ஆண்டுடைய ஆலயத்திலே அவருடைய நாமம் தூசிக்கப்பட்டால் அது கள்ளர் குகையாக மாறிவிடுகிறது. என்னால உங்களால அந்த ஆலயம் கள்ளர் குகையாக மாறக்கூடாது. பிரியமானவர்களே, பதவி சண்டைகள், பெருமை, பொறாமை, எரிச்சல், கோபம், இது கள்ளர் குகையா நம்முடைய ஆலயம்? ஆண்டவர் இதை பார்க்கிறார். நான் கண்டேன் என்று சொல்கிறார். தேவன் நம்மை பார்க்கிறார். பிரியமானவர்களே, எனவேதான் வேதம் சொல்கிறது, என் ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் என் தேவனுடைய பிறர்கள் செழிப்பாய் இருப்பார்கள். காரணம் என்ன? ஆண்டுடைய ஆலயத்தில் என்னால் அவருடைய நாமம் மகிமைப்படும் பொழுது ஆண்டவர் அதிகமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருகிறார். பிரியமானவர்களே, எனவே உங்கள் பார்வைக்கு எப்படி தெரிகிறது? இந்த ஆண்டுடைய ஆலயம், அவர் நாமம் தரிக்கப்பட்ட ஆலயம். அந்த ஒரு எண்ணத்தோடு ஆலயத்துக்கு செல்லுங்கள். தேவன் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளை ஸ்தோத்திரம். இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க தகப்பனே. நான் எந்த நோக்கத்தோடு ஆலயத்தை செல்கிறோம்? என் பார்வைக்கு இந்த ஆலயம் எப்படி தெரிகிறது ஆண்டவரே? உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஆலயம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய ஆலயத்திலே உம்முடைய நாமத்தை நாங்கள் மதிக்க வேண்டும், உன் நாமத்தை நான் போற்ற வேண்டும், உன் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எங்களால் உம் நாமம் தூஷிக்கப்படக்கூடாது ஆண்டவரே, கள்ளர் குகையா நாம் மாற்றக்கூடாது ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எல்லா தீமைக்கும் இந்த நாளை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.